Good morning all. இப்போது இப்போ என்ன நினைக்கிறாங்க, தேசப்பற்றுங்கிறது நம்ம நாட்டில் ரொம்ப குறைஞ்சிருத்தோ அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். இப்போ ஒரு யுத்தம் நடக்கிறது அப்படின்னா அது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நடத்துறது கிடையாது. நம்ம நாட்டுக்கு வந்து ஒரு ஆபத்து வருது, அந்த ஆபத்துலேருந்து நம்ம ரெஸ்கியூ ஆகணும், நம்ம இங்கே இருக்கிறவங்கள சேவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எந்த கவர்மெண்ட்டு இருந்தாலுமே அந்த யுத்தம் நடக்கும்போது அதை நம்ம யுத்தமாக பார்க்கணும், இராணுவ நடவடிக்கையாக பார்க்கணுமே ஒழிய அதையே வந்து ஒரு கட்சியாக பார்க்கக்கூடாது. இப்போ இங்கே இவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்க, இப்போ பிஜேபி ஆட்சியில் இருக்கிறதுனால சண்டை நடக்கிறதுனால இராணுவத்தில் இருக்கிறவங்களாம் பிஜேபியா? அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. இது ஒரு இதுதான் இது இந்த புரிதல் இல்லாமல் அது எஸ்பெஷலி நான் நினைக்கிறது தமிழ்நாட்டில் தான் இருப்பான்னு நினைக்கிறேன் எல்லாரும். இது மித்த ஸ்டேட்லலாம் நான் பா அவங்களோட குரல்களை பார்க்கும்போதும் இங்கே இவங்க கிரிட்டிசைஸ் பண்ணும் இப்போ பேசும்போதும் அதெல்லாம் அவ்வளோ சுவாரஸ்யமாக இல்லை. இப்போ ட்ரம்ப் நிறுத்த சொல்லிட்டாரு, நிறுத்திவிட்டாங்க. ட்ரம்ப்பெல்லாம் நிறுத்த சொல்லலை, ட்ரம்ப் பயந்துட்டார். இப்போ வந்து பாகிஸ்தானில் வந்து இவங்க வந்து ஏர்கிராஃப்ட்லலாம் போய் குண்டு போடுறாங்க, அவங்க நம்மளை எல்லையில் நம்மளை தாக்குனதுனால இந்தியன் ஆர்மி ஃபோர்ஸ் போய் ஏர்போர்ட்லலாம் அவங்கள ஆக்டிவ் பண்ண விடாமல் பண்ணுறதுக்கு போடுறாங்க. அப்போ கிரானாங்கிற ஒரு மலைத்தொடர்கிட்ட போய் அந்த முக்கியமான ஏர்கிராஃப்ட்லாம் உள்ள இடம் அங்கேருந்து தான் எல்லாம் கிளம்பும். இன்னும் அணு ஆயுதங்களை வச்சு கூட கிளம்புறதுக்கு உண்டான வழி அங்கே தான் இருக்குது. ஃபார்ச்சுனேட்லி நமக்கு இது தெரிஞ்சு தெரியல, இதே தெரியல. அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த இடத்துல நம்ம பாம்பு போடும்போது அது அந்த அணு ஆயுதங்கள் இருக்கிற இடத்துக்கும் அந்த அந்த குண்டோட எஃபெக்ட் பரவ ஆரம்பிச்சுது. இது வந்து அமெரிக்காவோட தயாரிப்பில் இருக்கிற அணு ஆயுதங்கள்லாம் அங்கே இருக்குது. இந்த விஷயம் லீக் ஆனதுக்கப்புறம் பாகிஸ்தான்லேருந்து அமெரிக்காவுக்கு மெசேஜ் போய் அமெரிக்காவிலேருந்து அவங்க ட்ரம்ப் வந்து அப்பா நீ வார நிறுத்திடு, இப்போ இப்போ விஷயம் வேறு மாதிரி போயிட்டுருக்கு, மேற்கொண்டு மேலே ஏதாவது குண்டு குண்டு அங்கே விழுந்ததுன்னா அது ஃபயர் ஆச்சுன்னா ஒரு க தேசமே இல்லாத போயிடும், அதை கொஞ்சம் இது பண்ணுங்கன்னு சொல்லி இவங்களை வார்ன் பண்ணிட்டு தயவு பண்ணி இதோடு நிறுத்திங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் இவங்களும் வந்து சரி இது ரொம்ப டெஸ்ட்ராய் ஆகிடுச்சுன்னா இதுவாகிடும், மக்களை பாதிக்கும் அப்படிங்கிறதுனால நிறுத்திட்டாங்க. இதோட ரியல் ஃபேக்ட் என்னன்னே தெரியாமல் மோடி பயந்துட்டார், இது பண்ணிட்டார். சார் மோடிங்கிறவர் ஒரு பிரைம் மினிஸ்டர், அவ்வளோதான். அவர் ஏன் பிஜேபி எல்லாம் பார்க்க தேவையில்லை நமக்கு. நம்மளை பொறுத்தவரையிலையும் நம்ம பார்க்குறது என்னென்னா நம்ம கண்ட்ரியை சேவ் பண்ணணும், நம்ம கரெக்ட் பண்ணணும், அவ்வளோதான். முஸ்லீம்ஸ்லாம் தீவிரவாதின்னு நாங்கள் யாரும் சொல்ல வரல. முஸ்லீம்ஸில் லட்சம் பேர் நல்ல பேர்லாம் இருக்காங்க. அதில் ஒரு பத்தாயிரம் பேர் கெட்டவன் இருப்பான். அதில் எல்லாம் தான் ஹிந்துவில் கூட தான் இருக்கான் பத்தாயிரம் பேர் கெட்டவன். அதனால் மனித நேயங்கிறது எங்களுக்கு எங்கே பார்த்தாலுமே இருக்குது, அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது. மனித நேயம் இருக்கிற இடத்துல அந்த பாம்பேயில் ஒரு தடவை அந்த கர்ஃபியூ வரும்போது முஸ்லீம் வீட்டிலலாம் ஹிந்து தங்கிட்டாங்க, ஹிந்து ஹிந்து வீட்டிலலாம் முஸ்லீம் தங்கிட்டாங்க. அதனால் ஒருங்கிணைஞ்ச நாட்டில் நம்ம ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு பாடுபடுவோம். இது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான மெசேஜ். இது கட்சின்னே பார்க்காதீங்க எதையுமே, அது வேறு இது வேறு. Thank you all.
ஓடிடுச்சா?
ம்.
இது பண்ணி.